அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் இபி ஆபீஸ் மிக மிக அருகில் இந்த apartment 600 square feet, 2 bedroom, hall, kitchen, இரண்டு பிளாட்டுகள் உள்ளன. செகண்ட் ஃப்ளோரில் 600 square feet, 2 bedroom, hall, kitchen, 39 lakhs மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை 39 லட்சத்தில் இரண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், புது apartment for sale, registration extra. வாடிக்கையாளர்களே, வாங்க, இபி ஆபீஸ் மற்றும் இந்த சூப்பர் 2 BHK பார்க்கலாம். அன்புடன் அழைக்கிறது Safa Properties. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் ஜெகநாதன் சாலையில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இபி ஆஃபீஸ் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 2 bedroom, hall, kitchen apartments for sale. வாடிக்கையாளர்களே, பெரியார் நகர் பஸ் டிப்போ வேலை நடைபெறா இங்குதான் பஸ் டிப்போவாக இருக்கின்றது. ஜெகநாதன் சாலை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் 100 மீட்டர் தொலைவில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், மிக மிக குறைந்த விலை 39 லட்சம் மட்டுமே. புது apartment 2 BHK, 600 square feet, 39 லட்சமே. வாடிக்கையாளர்களே, தவற விடாதீர்கள், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாங்க, நமது சூப்பர் 2 BHKவை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோரில் இந்த 2 ஃப்ளாட்ஸ் ஃபார் சேல். வாங்க, ஃபர்ஸ்ட் முதல் வீட்டை பார்க்கலாம். Front view, balcony portion. வாடிக்கையாளர் ஹால், கிச்சன்.
வாடிக்கையாளர்களே, இது கம்ஃபோர்ட் சைஸ் 600 ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ளது மற்றும் 2 பாத்ரூம் உள்ளது. டைல்ஸ்லாம் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. டைல்ஸ் எல்லாம் அருமையாக ஒட்டப்பட்டுள்ளது. First bedroom. வாடிக்கையாளர்களே, இது கம்ஃபோர்ட் சைஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். மிக மிக குறைந்த விலை 39 லட்சம் மட்டுமே. புது அப்பார்ட்மெண்ட். Attach bathroom. இந்த ஃப்ளாட் ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த flat east facing. Opposite flat west facing. West facing. இதுவும் 600 ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே. காமன் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. கிச்சன் பெரிதாக உள்ளது. First bedroom. Attach bathroom. Attach bathroom பெரிதாக உள்ளது. டைல்ஸ் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Second bedroom.
வாடிக்கையாளர்களே, இதுவும் 600 square feet, two bedroom hall kitchen, hall common bathroom kitchen, ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம், ஒரு பெட்ரூம். வாடிக்கையாளர், மிக மிக குறைந்த விலை, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.